குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தினம் தினம் நம்ம செய்யக்கூடிய சில அன்றாட விஷயங்களில் எப்போ எந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும், எப்போ அந்த விஷயங்களை துணிஞ்சு செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் எப்பப்போ செஞ்சால் உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான கைட்லைனோட இந்த வீடியோ இருக்கும். பொறுமையாக கேளுங்க, தெளிவாக எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உண்டான அந்த நேரம் காலம் வரும்போது சில விஷயங்களை தைரியமாக துணிஞ்சு செய்யுங்க. 100% சக்ஸஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு மாற்றமாக அது இருக்கும். முழுக்க முழுக்க இது நட்சத்திரங்களின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலாபலன் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போது ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல் 13 நாட்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியான விஷயங்களில், முக்கியமாக வேலையில். பொருளாதார அமைப்புகள் கூட சமாளிச்சிடுவீங்க, ஆனால் வேலையில் அதிகப்படியான அலைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா முதல் 13 நாட்களுக்கு 13ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ஆகிடுவீங்க. யாரும் உங்களை எதுவும் சொல்ல முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் செய்கிறது தான் வேலை. நீங்கள் என்ன செஞ்சாலும் அங்கே டபுள் கிரெடிட் கிடைக்கிற மாதிரி மாறும். ஆனால் முதல் 13 நாட்களுக்கு வாய்விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு அலைச்சல் காத்துட்டு இருக்குது. முக்கியமாக பெண்கள் மூலமாக அதிகப்படியான அலைச்சலும் தேவையற்ற பண விரயமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன் 13 நாள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த காலகட்டம் சம்பளமெல்லாம் வாங்குவீங்க, கையில் காசு பணம் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பொருட்களை, ஆடம்பர பொருட்களை யூஸ் பண்ண முடியாத, லாங் டைம் யூஸ் பண்ண முடியாத பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து குமிச்சிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குது. எது தேவையில்லையோ அது வீடு வந்து சேரும் முதல் 13 நாட்களுக்கு. அதுக்காக தேவையில்லாத காசு செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் அது. இந்த மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் எதிர்ப்புகளை வெல்ல முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. முக்கியமாக அந்த 1 to 13 பெண்களால் எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எதிரிகள் இருந்தால் தானே ஜெயிக்க முடியும் இல்லையா? இப்போ பெண்களால் எதிர்ப்புகள் வருது. அந்த 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் அந்த பெண் மூலமாக வந்த எதிர்ப்புகளை ஈஸியாக சமாளித்து ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. இந்த மாதமே ரெண்டுமே நடக்க காத்திருக்கு.
சரி, ஓகே. தாய்மாமன் மூலமாக அனாவசியமான பொருள் விரயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு ரோகிணி நட்சத்திரத்துக்கு. அப்போது தாய்மாமன் மூலயமா சில விஷயங்கள் வருது அப்படின்னா அவங்க நல்ல முன்னேற்றத்துக்கான விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறாங்களா, இல்லை அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு உங்ககிட்ட பேசுகிறாங்களா அப்படிங்கிறது முதல் 13 நாட்களுக்கு உங்களுக்கு புரியாது. 13 to 26 அந்த காலகட்டம் தான் நம்மளுக்கு அந்த விஷயமே புரியுமே. அப்போ முதல் 13 நாட்களுக்கு தாய்மாமன் அப்படிங்கிற உறவில் இருந்தும் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த உறவுகள்கிட்ட இருந்தும் கொஞ்சம் தள்ளி நிற்கிறது அப்படிங்கிறது வேணும், அதில் கவனம் வேணும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உறவுகள் எப்படி இருக்கும், முக்கியமாக கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை பலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது உறுதியாக. இப்போது முடிஞ்சளவு நம்ம விட்டு கொடுத்து போகணும் வாழ்க்கை துணை கிட்ட. ரோகிணி நட்சத்திரம் நல்லா கேட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத வீண் பிடிவாதம் பிடிக்கும்போது உறவு துண்டாகிறதற்கு வாய்ப்பு. கொஞ்சம் சின்ன சின்ன சண்டையே நான் 2 4 நாள் பேசல, 5 நாள் பேசல அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மாதம் முழுக்க அந்த மாதிரி பேசாமல் இருக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. சண்டை வந்துருச்சுன்னா உறுதியாக. இப்போது இது என்ன ஆகுன்னா அந்த பிரச்சனைக்கு அந்த சண்டைக்கு எல்லாம் காரணம் யாரு? ரோகிணி நட்சத்திரமான நீங்கள் தான். நம்ம கண்ட்ரோல்டாக இல்லாமல் தான் தேவையில்லாமல் சண்டை கட்டிடுவோம். அதே நேரத்தில் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் இந்த மாதம் முழுக்க ரோகிணி நட்சத்திரம் எந்த விதமான மாற்றங்களும் செய்யக்கூடாது. எந்த விதமான, அதாவது நல்ல மாற்றங்களை சொல்கிறேன். அப்போது ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னா அதற்கு லோன் போட்டு நிலம் வாங்கலாம். ஆல்ரெடி எங்கிட்ட லேண்ட் இருக்குது, அதன் மேலே லோன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம், அதெல்லாம் ஓகே. புதுசாக வாகனம் வாங்குறேன், இல்லை ஆல்ரெடி இருக்கிற வாகனத்தை சர்வீஸ் கொண்டு போய், இந்த மாதம் சர்வீஸ் விடாதீங்க, சர்வீஸ் கொண்டு போய் விட்டுறேன். செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் ஒன்றும் பார்த்துட்ருக்கேன், அதை நான் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த உங்களுடைய ஆடம்பர விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதற்காக செலவு செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு முழுமையான திருப்தியை தராது, ஏமாற்றத்தை தந்துவிடும் இந்த காலகட்டம். அடுத்ததா தாய் வழி உறவுகள். ரோகிணிக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன சண்டைகளும் சங்கடங்களும், சில நேரங்களில் மாமனுக்கோ மச்சான் அல்லது சித்தப்பா சித்தி இப்படின்னு எந்த உறவாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த சகோதரமாக இருந்தாலும் சரி, அந்த சகோதர அமைப்புகளுக்குள்ள கொஞ்சம் கசப்பான சில விஷயங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு ரோகிணிக்கு.
அப்போது உறவுகள்னால தேவையற்ற மன அழுத்தம் வரும், வந்தே தீரும். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, உறவுகள் கிட்ட மட்டும் இல்லை, இது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அவங்கனாலேயும் உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தம் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. இப்போ இங்கே என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா, அதை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகாமல், இந்த மாதம் நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது, ஆல்ரெடி ஒரு சொல்லிட்டாங்க, இப்படி தான் இருக்குது, இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் பண்ணுவாங்க, சண்டை கட்டுவாங்க, அதை பற்றி நம்ம எதையும் கேர் பண்ணிக்கூடாது. நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு, நம்ம வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா, இது உங்களை நோக்கி வரக்கூடிய அம்பு உங்களை விட்டு நகர்ந்து விடும். இது கண்ணார நீங்கள் பார்ப்பீங்க, உறுதியாக நான் சொல்கிறேன். கண்ணு முன்னாடி இந்த நிகழ்வை நீங்கள் அனுபவிப்பீங்க. இப்போது முன்னாடியே ப்ரிகாஷனாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம சேஃபர் சைடு. முக்கியமாக அந்த 6ஆம் தேதிக்கு மேலே உறவுகள்கிட்டே ஆகட்டும், வாழ்க்கை துணையாகட்டும், யாராக இருந்தாலும் சரி கவனம். பெண்களாக இருந்தால் வாழ்க்கை துணையின் மூலமாக அதிக மன அழுத்தத்தை சந்திக்க போகிறீங்க, அதிகமான மன அழுத்தத்தை சந்திக்க போகிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது ஆகாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை தான் உங்கள் துணை செய்வாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு. திருமண வாழ்க்கை திருப்திகரமாக இருக்காது, பெண்மணி போகிற மாதிரியான சூழ்நிலை. சரி, வேறு என்ன விஷயமா அது வருமானமாவது வருமா சாமி அப்படின்னு கேட்டால், முதல் 3 நாட்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும், உங்களுக்கு 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் முதல் 9 நாட்களுக்குமே வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதை விட்டுட்டா 16ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் நல்ல வருமானத்தை தரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அப்போது முதல் 9 நாட்களாகட்டும், 16 to 24 ஆகட்டும், இந்த காலகட்டங்கள் குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தால் கூட அதை பேசி தீர்த்துக்கலாம். குழந்தைகள் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கும். அதெல்லாம் நல்லா இருக்குது. எப்போ முதல் 9 நாட்கள், அதை விட்டுட்டா 16 to 24. இப்போ 9 to 16 குடும்ப அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியான விஷயங்கள்லையும் பணம் கொடுக்கல் வாங்குறதுலையும், ஒரு கடன் வாங்குறோம் கடன் கொடுக்க எதுனாலும் சரி 9 to 16 கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்துக்குள்ளே 9 to 16 ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா மீண்டும் அந்த பிரச்சனையை சரி செய்து மறுபடியும் சுமூகமான சூழ்நிலைக்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இப்போ 9 to 16 குடும்பத்துக்குள்ளே எந்த சங்கடங்களும் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக ஃபேமிலியை ரன் பண்ணி கொண்டு போயிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் ரோகிணி நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட ரோகிணி அங்கே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அப்போது நம்ம என்ன பண்ணோம்னா, பிரச்சனை வருது அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிட்டோம்னா, பிரச்சனை வர்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்த விட்டு விலகிடணும். அதுதான் முதல் பரிகாரம். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு? உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு முதல் 22 நாட்கள் எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. என்ன ஃபஸ்ட்டு 8 நாள் மட்டும் கொஞ்சம் காய்ச்சல் தலைவலி வர்றதுக்கு, அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுக்கு, உடல் சூடு உடல் வெப்பம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் பின்பு 22ஆம் தேதி வரைக்கும் உடல் தொந்தரவுகள் பெருசாக காட்டலை, பயப்படாமல் இருக்கலாம். பொறுப்புகளும் தேடி வரும், கொடுத்த பொறுப்பை சரியாக செஞ்சும் காட்டுவீங்க, அதெல்லாம் ஓகே, அதான் நல்லா இருக்குது. ஸோ முக்கியமாக கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கசப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரி, இதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்குமல்ல, சும்மா நம்ம இது அதிகமாக அதிகமாகண்டா இதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கணும்ல அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வழிபாடு உண்டு. சைன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் எங்கேயாவது கோவில் இல்லை, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறார்ல பெருமாள் சைன கோலத்தில், அந்த மாதிரி பக்கத்தில் எங்களுக்கு அந்த மாதிரி கோயிலெல்லாம் இல்லைன்னா சிம்பிளாக ஒரு வீட்டில் ஒரு படம் வச்சுக்கோங்க, இல்லை மொபைல் டவுன்லோடு பண்ணி தினமும் பாருங்கள். வீட்டில் படம் இருந்ததுன்னா தினமும் அதுக்கு 2 விளக்கு போடுங்க, நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லா பிரச்சனைகளும் இந்த வழிபாட்டால் உறுதியாக தீரும். இந்த மாதம் முழுக்க இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யதே ஆகணும். ஆல்ரெடி கணவன் மனைவி உறவுல பிரிவினை இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் செஞ்சீங்கன்னா நல்ல ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். மேலும் ரோகிணி நட்சத்திரத்திற்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.